Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஒரு முக்கியமான விஷயம்ப்பா, ஒரு அம்மா கோயிலில் அழுதுகிட்டு ரொம்ப கவலையாக உட்காந்துருந்தாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய நியாயமான ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னது நிறைவேறிடுச்சு, அதனால தான் அழுகிறேன். நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். இவ்வளவு நாளாக, அதாவது வளசரவாக்கம் வந்து இருபது வருஷம் ஆச்சு, இந்த வீட்டுக்கு வந்து எட்டு வருஷத்துக்கு மேலாச்சு. இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில் இருந்து பத்து நிமிஷம் பயணம், அதாவது டூ வீலரில் போயிட்டு வர்றதுக்கு பத்தே நிமிஷம்தான். ஆனால் இந்த கோயில் இங்கே இருக்கிறது உண்மையிலேயே எனக்கு தெரியலை. யூடியூப்பில் பார்த்தேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி ஒரு ரெண்டு நாள்லேயே போரூரில் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு குரூப்பில் நாங்கள் இருக்கோம் இல்லையா, அந்த குரூப்பில் வந்துச்சு, சிவனடியார் குரூப்பில். சரி போயிட்டு வரலான்னு நானும் நாராயணனும் கிளம்பி போனோம். அந்த கோயில் பக்கத்தில் தான் இந்த கோயிலும் இருக்குது. முதல்ல கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றி சொல்கிறப்பா. கூட்டம்னாலும் செம கூட்டம்ப்பா. கும்பாபிஷேகம் கரெக்டாக முடியுது. அந்த கலச தீர்த்தத்துக்கு ஜனங்க அப்படியேவும் போராடி வாங்குறாங்க. எங்களுக்கு உள்ளேயே நுழைய முடியலை. நான் நாராயணங்கிட்ட சொன்னேன், நம்ம இங்கேயே நிற்போம், நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் தீர்த்தம் கொடுப்பாங்கப்பா அம்மாவுடைய அருளால் அப்படின்னு இந்த இடத்துலையே நின்றுட்டோம். சொன்ன மாதிரியே ஒரு அம்மா கவரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தீர்த்தம் இருக்கும்பா. கரெக்டாக நாங்கள் நின்ன இடத்துல வந்து நின்னாங்கப்பா. எனக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு. அம்மா கொஞ்சம் தீர்த்தம்னு சொல்லங்குள்ளேயே கையில் எடுத்து எனக்கும் நாராயணனுக்கும் தெளித்து விட்டுட்டாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அம்மாவுக்கும் நன்றி சொல்லிவிட்டு காளியம்மா தேவிக்கும் பல கோடி நன்றிகளை தெரிவிச்சுட்டு அப்படியே சாமியை பார்க்கலான்ட்டு கூட்டத்தில் அப்படியே முட்டி மோதி போயிட்டோம். நல்ல கோயில் உயரமாக கட்டியிருக்காங்க. உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு அப்படியே கீழே வந்து தீபார்த்தனையை தொட்டு கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு யாகசாலையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நாராயணனை காணோம். எங்கடான்னு சுற்றி முற்றி பார்க்குறேன், ஆளை காணோம். சரின்னு அவனுக்கு ஃபோன் போட்டேன். அம்மா கூட்டத்தில் நீ மெல்லமாக வந்துக்கிட்டு இருந்தால் நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேம்மா, அதனால் நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேம்மா, வெளியே வந்துட்டேம்மா, செம கூட்டமாக இருக்குது, நீ கும்பிட்டுட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு நான் யாகசாலையை சுற்றி, ஏன்னா இந்த யாகம் வளர்த்துறாங்க இல்லையா, அந்த யாகத்தில் போடுற பொருட்கள் இருக்கு இல்லையா, நெருப்பில் எரிஞ்சு அதிலிருந்து வர்ற புகை இருக்குல்லப்பா, அது வந்து தீய சக்திகளை அழித்து உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் ஒழுங்காக இயங்க செய்யும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நம்மளும் நம்பிக்கையோடு செய்வோம்ப்பா. நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஒரு அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த அம்மா கிட்ட எதுக்குமா அழுகுற, அதே நிறைவேறிடுச்சுல்லன்னு. இல்லைம்மா, காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு கும்பாபிஷேகத்தை பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் நான் வரங்குள்ள கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு, அதனால தான் அழுகிறேன், எனக்கு இருந்த கேன்சர் நோயே சரியாக்குனது அம்மாதே அப்படின்னாங்க. உண்மையிலேயே மனசு உருகி வேண்டி டாக்டர் கொடுக்குற மருந்தையும் சாப்பிட்டுக்கிட்டு, அம்மா நீதான் துணை, என்னுடைய கடமையை செய்கிறதுக்கு எனக்கு உடம்பு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுமான்னு வேண்டிட்டா கண்டிப்பாக அம்மா கொடுப்பாப்பா. நீங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுடைய மனக்குறைகளையும் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் காளி அம்மாவை வேண்டிக்கங்க, அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. இப்போ முதல்ல ஒரு கோயில் சொன்னேன்ல, அந்த கோயிலுக்கு வந்துட்டேன். விநாயகர் பெருமானை கும்பிட்றதுக்கு வலம்புரி விநாயகர், இவரை கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோம். இந்த கோயில் பாலமுருகன் கோயிலுப்பா. இதுவும் போரூரில் தான் இருக்குது. நான் யூடியூப்பில் பார்த்தேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள். இப்போ அந்த கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் அன்றைக்கி அன்னதானம் சாப்பிடல, ஏன்னா நேரமாச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கேயும் ஒரு அம்மா சொன்னாங்க, திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறாங்க இல்லையா, அந்த தீபத்தன்னைக்கு நான் கையில் விளக்க வச்சுக்கிட்டே மலையை சுற்றிட்டு வருவேம்மா. மழை காற்று விளக்கு அணைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மனசு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் ஒரு நிமிஷம் உட்காந்து வேண்டுனேன், நான் இத்தனை வருஷமும் கையில் ஜோதியை வச்சுக்கிட்டே சுற்றுறனே, இந்த வாட்டி இப்படி அணைஞ்சா நான் என்ன பண்ணுறதுன்னு. ஒரு சிவனடியார் வந்து, இப்போ நான் ஏற்றுறேன், இந்த விளக்கு அணையாமல் நீ போய் சுற்றிட்டு அப்பாவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நிறையா மழை பெஞ்சிச்சு, காற்றடிச்சிச்சு, நான் நல்லா நனைஞ்சிட்டேன், ஆனால் விளக்கு அணையவே இல்லைப்பான்னு சொன்னாங்கப்பா. அந்த அம்மாவையும் நான் காட்டுறேன், வீடியோவில் இருக்காங்க. அன்னதானம் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்கள், அதனால் அந்த வீடியோவை எடுத்தேன். இந்த பாலமுருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு, முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த அறுபடை வீட்டை அப்படியே கோயில் பிரகாரத்தில் சுற்றி மேலே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சன்னதியும் பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு மேலே பழமையான கோயில்னு சொன்னாங்கப்பா. இப்படி ஒரு கோயில் பக்கத்துலேருந்து இவ்வளவு நாள் வர முடியலையேன்னு கவலையாக இருந்துச்சு. இப்போ வந்தது சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோயிலை பற்றி அப்புறம் நல்லா தெளிவாக நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா காளியம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வரணும். இங்கே ஒரு சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு, அங்கே இன்னும் போகலாம், அங்கே போயிட்டு வரணும். நிறைய கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த வேலை பளுவுனால போக முடியலை. இருந்தாலும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே தான் நான் ஒவ்வொரு நாளும் கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வாங்க அப்படின்னு குங்குமம் கொடுத்தாங்க. இந்த அம்மா உங்களுடைய அனுமதியோடு நான் யூடியூப் சேனலில் நீங்கள் சொன்ன விஷயத்தை போடுறேன் அப்படின்னு.
அம்மா தான்.
தாராளமாக போடுங்கம்மா. இப்போ இவங்களவே பேச வச்சு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். கூட்டம் நிறையா இருக்குது. அந்த சத்தத்தில் இவங்க பேசுகிறது கேட்காது. எப்படியும் நான் பேக்ரவுண்டு தான் பேசணும். அதனால் ஒரு அரை மணி நேரம் இவங்கக்கிட்ட ஆன்மீக விஷயத்த நிறையா பேசினேன். மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலத்துக்கு இவங்க போயிடுவாங்களாம். எப்படியாவது கஷ்டப்பட்டு போய் சுற்றிட்டு தான் வருவேன் நாங்கள். அப்படி ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க. சாமி இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இறைவன் இருக்கார். இறைவன் மட்டுமே மிக மிக பெரியவர். எல்லோரும் நல்லாயிருப்போம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.